கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே சரியான மனவேதனை மற்றும் வேலையில் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் சரியான ரெகக்னேஷன் இல்லாத ஒரு தன்மையோட எப்போவாவது நம்மளோட வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு உழைச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாற்றத்துக்கான நாள் வந்தாச்சு. இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோக பலனை உங்களோட வேலையிலையும் உங்களோட தொழிலையும் கொடுக்க போது. அது எப்படி உங்களுக்கு கிடைக்கும், அதோட பலன்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்கள் லட்சுமி நாராயணன். ஜோதிடத்தை யதார்த்தமான முறையில் மக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்க பாடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஜோதிடன் நான். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பார்ட்டாக இருக்க போது, அதாவது ஐந்து செக்ஷன்ஸு. ஸோ இதில் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கன்னிராசிக்கு குரு பயிற்சி நடக்க போகிறது இல்லையா? ஸோ அந்த குரு பயிற்சிக்கான கிரகநிலை எப்படி அந்த நேரத்தில் இருக்கும் அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது செக்ஷனில் புறம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது கன்னிராசிக்கு தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டாவது செக்ஷன்லையும், மூணாவதுல அகம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது திருமணம், குழந்தைங்க, இந்த மாதிரியான விஷயங்களை மூணாவது செக்ஷன்லையும், நாலாவது மிக மிக முக்கியமான செக்ஷன் இந்த அக வாழ்க்கை மற்றும் புற வாழ்க்கைக்கான பலன்களை உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் நீங்களே எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறத அந்த நாலாவது செக்ஷனில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அந்த செக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஐந்தாவது பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு வரணும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த வருடத்துக்கான குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது. குரு பகவானானவர் வருஷ வருஷம் ஒவ்வொரு ராசியில் இருப்பாருங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்கும் மாறி மாறி போயிட்டு இருப்பாரு. அந்த வகையில் இந்த வருடம் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போகிறாரு. அது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வருது. எட்டாம் இடங்கிறது வந்து ஒன்றும் மோசமான ஸ்தானம்லாம் கிடையாதுங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உபய லக்னம் உபய ராசிகளுக்கு இந்த ஏழாம் அதிபதி வந்து பாதகாதிபதியாக வருவார். பாதகாதிபதி அப்படிங்கிறது கெடுதல்கள், அந்த பாதகங்களை செய்யக்கூடிய அதிபதி, அதுதான் பாதகாதிபதி அப்படின்னு சொல்றது. ஸோ அவர் இந்த எட்டாம் இடத்துல மறையிறது யோகம், சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடம், உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடம் மற்றும் உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த ஸ்தானங்கள்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இது எல்லாமே பணபர ஸ்தானங்கள். ரெண்டுங்கிறது பணம் வரக்கூடிய ஒரு பாத்து, நாலுங்கிறது அந்த பணம் சொத்தாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, பன்னெண்டுங்கிறது அந்த உபரி பணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஆக்குவாங்களா அல்லது விரயமாக்குவாங்களா அப்படிங்கிறது அவங்களோட ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது உணர்த்தும். ஸோ இதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புறம் சார்ந்த வாழ்க்கை, அதாவது உங்களோட வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் கொடுத்த அந்த கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. அதாவது ஏழாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளை கொடுக்கும், ஒரு மரியாதை கொடுக்கும், மதிப்பை கொடுக்கும், ஆனால் பணத்தை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எட்டாம் இடங்கிறது ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை பளு இருக்கும், ப்ராப்பரான ஒரு அட்மாஸ்பியர் இருக்காது, எல்லாருமே நம்மளை அழுத்துவாங்க. ஆனால் ரெண்டு மடங்கு வருமானம் வரும், சரிங்களா? ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஆனால் வேலை பளு மிகுந்த வேலையாக இருக்கும். தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே வரும். அதனால சில உடல் உபாதைகளும் வரும். அதை நம்ம வந்து அகம் சார்ந்த வாழ்க்கை செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ இப்போ ரெண்டு மடங்கு வருமானம் வர்றதுனால நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்வீங்க. தொழிலையும் அதே மாதிரி தான், புதிய புதிய கிளைண்ட் வருவாங்க, உங்களோட ப்ராடக்ட்டுக்கு நல்ல மவுஸ் வரும், உங்களோட சர்வீஸுக்கு நல்ல மவுஸ் வரும், தேடி தேடி வருவாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் திணறுவீங்க, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் அதை அக்ரெசிவாக அதை ஏற்றுக்கிட்டு அதை பணமாக மாற்றக்கூடிய வழியை பார்க்கணும், சரிங்களா? ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பார்க்கறதுனால பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் வேலைப்பளு அதிகரிக்கிறதுனால மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். அதை மட்டும் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். ஸோ பொதுவான பொருளாதாரம் எப்படி இருக்கும், பணம் வர வேண்டியது, கடன் கொடுத்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அருமையாக உங்களுக்கு திரும்ப வந்துருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி அதை அந்த டிரான்சாக்ஷனை ஒரு கம்ப்ளீட்டாக ஃப்ரூட்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான அமைப்பை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுத்துருவார். அடுத்து இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு பார்க்காரு பார்த்தீங்களா, அதுதான் ஒரு பெரிய பெரிய ஒரு நல்ல விஷயம். பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்ளும்போது என்ன நடக்கும்னா, வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டு தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது ஒரு சுப கிரகங்களோட ஆளுமையில் இருந்தால் மட்டும்தான் ஒரு நபர் வெளிநாட்டுக்கு வெளியூர்களுக்கு வேலைக்கு செல்ல முடியும் அல்லது தொழில் பண்ண முடியும். ஸோ இந்த நேரத்தில் இந்த எட்டு பன்னெண்டாம் இடங்களை குரு தொடர்பு கொள்றதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு அற்புதமான காலகட்டம். முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களும் இந்த நேரம் அக்ரெசிவாக நீங்கள் முயற்சி பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு இருக்கவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்குலாம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்னன்னா பன்னெண்டாம் இடம் குறிக்கக்கூடியது விரயம். ஸோ சுப விரயம் பண்ணுவீங்க, பெரிய விரயங்கள் பண்ணுவீங்க. பெரிய விரயங்கிறது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்லேயே ஆகட்டும் அல்லது ப்ராப்பர்ட்டி வைஸ் நிலம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்களாகட்டும் ஒரு பெரிய ஒரு சுப செலவு அப்படிங்கிறத இந்த வருடம் நம்ம எதிர்பார்க்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி உங்களோட வருமானத்துக்கோ அல்லது நீங்கள் வந்து செலவு செய்கிறதுலையோ உங்களோட லக்ஸரிக்கோ பெருசாக எந்த குறையும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வரப்போகிறதில்ல. ஏன்னா ஒரு பாதகாதிபதி மறையிறது நல்லது தான், ராஜயோக பலன்களை தான் கண்டிப்பாக கொடுக்க போகுது. என்ன கொஞ்சம் வெளியூர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, குடும்பத்தை பூர்வீகத்தை விட்டு தள்ளி போகக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதை நீங்கள் மனமும் வந்து ஏற்றுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் புறம் சார்ந்த வாழ்க்கையில் கன்னிராசிக்கு இந்த வருடம் இல்லை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அகம் சார்ந்தது நம்ம பார்க்க போகிறது அகம் சார்ந்த வாழ்க்கை. இந்த அகம் சார்ந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு ஆவரேஜான இதுதான். அதாவது புறம் சார்ந்த வாழ்க்கையில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் இருக்குன்னா அகம் சார்ந்த வாழ்க்கையில் ஐம்பது சதவீதம் தான் பலன்கள் இருக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது மட்டும்தான் இந்த குடும்பம், திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல பலன்களை கொடுக்கும். காரணம் என்னன்னா ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம். பணம்னு நம்ம சொன்னால் கூட அதுதான் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால குடும்பம் அமையும், புதிய குடும்பம் அமையும், திருமணம் நடக்கும். ஆனால் அதில் நிறைய இழுபறி இருக்கும், நிறைய செலவாகும், நிறைய இழுபறி இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன விமர்சனங்கள், உங்கள் மேலே தேவையில்லாத பழிகளை போடுவாங்க. ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்திருக்கும் தேவையில்லாத பழிகள்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும், அதுலேருந்து தப்பிச்சிருப்பீங்க. அடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள் வரும். வீட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது சுப காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும், சுப செலவுகள் வரும். அது ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுத்தா கூட உங்களோட எனர்ஜி அண்ட் டைமை வந்து அது கொஞ்சம் விரயம் பண்ண தான் செய்யும், சரிங்களா? அடுத்தது குழந்தைகள். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு தோஷம் கொண்ட ஒரு ராசி. பொதுவாகவே கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன்னா குருவோட தோஷம் பெற்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க கன்னிராசியில். ஏன்னா அதுதான் நாலு பாதம் முழுமையாக வரும். ஸோ அஸ்தங்கிறது குருவோட தோஷம் பெற்ற நட்சத்திரம். குருவோட தோஷம்னா குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளால் இவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். சின்ன சின்ன முரண்பாடுகள், ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஜனகால ஜாதகத்தில் குருவோட தொடர்பு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதனால் இது வந்து பொது பலன் தான். ஸோ குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். உங்களோட உடல்நலம் எப்படி இருக்கும்? உங்களோட உடல்நலம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சனி வராரு, அது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அதை பற்றின ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், அதுக்கான லிங்கையும் நான் கீழே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆறாம் இடத்துக்கு சனி வந்துட்டதுனால பெரிய நோய்களோ பெரிய கடனோ பெரிய எதிரிகளோ எதுவுமே கிடையாது அடுத்த மூணு வருஷத்துக்கு. ஸோ இந்த வருடம் எட்டாம் இடத்துக்கு வராரு, இதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அது இன்னும் அதிகமான பாக்கியத்தை கொண்டு வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் டு அடுத்த வருடம் ஏப்ரல் வரைக்கும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதுலேயும் உடல் பாதிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. சின்ன சின்ன உடல் உபாதைகள், அது வந்து இந்த வேலையினால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், தூக்கமின்மை, அது மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகள். ஆல்ரெடி ஏதாவது நோயில் இருக்கிறீங்க, புதிய மருத்துவம் கை கொடுக்கும், ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அகம் சார்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல நம்ம பார்க்குறோம். இதுதான் குரு பெயர்ச்சி பலன்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இதுக்கப்புறம் தான் மெயின் பார்ட் இருக்குது, தசாபுத்தி பலன்கள். உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்கும், அந்த தசையின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த செக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த அட்டவணையை பாருங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரத்தில் தான் நீங்கள் எல்லாருமே பிறந்திருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் தான் இருப்பீங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்களோட நட்சத்திரத்துக்கு எதிராக இப்போ என்ன வயது நடக்குதோ அதுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய தசை தான் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை. சரிங்களா? ஸோ அந்த திசை என்ன நிறத்தில் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த நிறத்தின் அடிப்படையில் எந்த மாதிரியான குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ அதன் அடிப்படையில் பச்சை நிறம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்கள் யார் யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தசையோ புதன் தசையோ நடந்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சியானது நான் சொன்ன அவ்வளவு நல்ல பலன்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிரும். அப்புறம் மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய தசைக்காரர்கள் யாரெல்லாம் அப்படின்னா குரு தசை, சனி தசை, சூரியன் மற்றும் சந்திர தசை. சரிங்களா? இந்த நான்கு பேருக்கும் சுக்கிரனோட பார்வையோ சுக்கிரனோட தொடர்போ அல்லது குருவோட பார்வையோ குருவோட தொடர்போ ஏற்பட்டுச்சுன்னா அவர்கள் வந்து அப்படியே பச்சை நிறத்துக்கு மாறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது சிகப்பு நிறம். சிகப்பு நிறம்ங்கிறது வரவே கூடாது. அந்த நேரம் கர்மா அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கும். உங்களோட கர்ம பயனோட தீய பலன்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து செவ்வாய் தசை. செவ்வாய்க்கும் குருவோட பார்வையோ சுக்கிரனோட சேர்க்கையோ இருந்தால் அவர் மஞ்சள் நிறத்துக்கு வருவார். ஆனாலும் ஒரு ஆவரேஜ் தான். சரிங்களா? செவ்வாய் தசை அப்படிங்கிறது வரக்கூடாது. ஆக்சுவலாக செவ்வாய் தசைங்கிறது முன்னாடியே முடிஞ்சிடும். கன்னிராசிக்கு ஒரு இருபது வயசுக்குள்ளேயே செவ்வாய் தசைங்கிறது முடிஞ்சிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ இதுதான் தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த வருடத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காணக்கூடிய ஒரு அமைப்பு. இதுக்கப்புறம் நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி தான் கன்னி ராசிக்கு உங்களோட ராசிநாதனாகிய புதனோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த புதனோட காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் கஜதுஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜதுஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜதுஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ இந்த மந்திரத்தை டெய்லி மூன்று ஒன்பது நூற்றி எட்டு இந்த முறைகளில் உங்களுக்கு கன்வீனியன்டான எண்ணிக்கையில் பாராயணம் பண்ணிட்டு வாங்க.
ரெண்டாவது, புதன்கிழமை தோறும் தான தர்மங்கள், ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ராஜ யோகாதிபதி, ஒரு ஐந்தாம் இடத்துக்கு திரிகோணத்துக்கு அதிபதியாக வர்றவர். ஸோ சனியோட காரத்துவங்கள் கொண்ட பரிகாரங்களை நீங்கள் வார வாரம் ஏதாவது ஒரு நாளில், குறிப்பாக புதன்கிழமை பண்ணிங்கன்னா நல்லது. குறிப்பாக அது தான தர்மம் தான், சரிங்களா? அதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த மூணையும் பண்ணிட்டு வரும்போது இந்த வருடம் மட்டும் இல்லாமல் எப்போதுமே ஒரு மிகச்சிறந்த ஐஸ்வர்யத்தையும் சௌபாக்கியத்தையும் பெறலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு தனியான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான காலகட்டத்துக்கான முழு பலன்களையும் அதில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் அடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அடுத்து போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.